எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம். என் பேர் ஷீபா. Welcome to Sheeba Samayal. இன்னைக்கு நம்ம வீட்டு சமையலில் கடைகளில் கிடைக்கக்கூடிய சுவையில் nungusarbath தான் செய்ய போகிறோம். nungusarbath செய்கிறதுக்கு சப்ஜா சீடை நம்ம ஊற வச்சுக்கிடலாம். எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றி நம்ம sarbath போடுறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சிங்க அப்படின்னா இந்த அளவுக்கு நல்லா பொதுமி வந்துடும். இது நல்ல உடம்புக்கு குளிர்ச்சியானது. அதனால் கண்டிப்பாக இதை சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக இது கூடயே நம்ம நுங்கு சேர்த்துக்கிடலாம். நீங்கள் நுங்கை கையை வச்சு நல்லா பிசைஞ்சு சேர்க்கலாம். அப்படி இல்லைன்னா பொட்டேட்டோ ஸ்மாஷர் வச்சு நல்லா ஸ்மாஷ் பண்ணி சேர்க்கலாம். அப்படி இல்லைன்னா இது மாதிரி துண்டுகளாக கட் பண்ணி சேர்க்குறதா இருந்தால் கூட சேர்த்துக்கிடலாம். இப்போ இது கூடயே ஒரு அரை எலுமிச்சம்பழத்தோட சாறை ஒரு கிளாஸ்க்கு நான் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் நிறைய சேர்க்குறீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு எலுமிச்சம்பழம் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் புழிஞ்சி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக நம்ம நன்னாரி sarbath சேர்க்க போகிறோம். கடைகளில் உள்ள சுவை வேணும் அப்படின்னா நம்ம நன்னாரி sarbath தான் சேர்க்கணும். இது ரொம்பவே குளிர்ச்சியானது, உடம்புக்கு ரொம்பவே சுவையானதும் கூட, அதே சமயத்தில் நல்லா மணமாகவும் இருக்கும். நீங்கள் ஒருவேளை கொஞ்சம் சர்க்கரை சேர்க்குறீங்க அப்படின்னா சேர்த்துட்டு கொஞ்சோண்டு நன்னாரி sarbath ஊற்றிக்கிடலாம். இல்லை முழுக்க முழுக்க நன்னாரி சர்பத்தை ஊற்றுனீங்க அப்படின்னா கடைகளில் கிடைக்கக்கூடிய சுவையிலையும் சரி மணத்துலையும் சரி நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ அடுத்ததாக நான் ஐஸ் வாட்டர் தான் ஊற்றிருக்கிறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஐஸ் கட்டி சேர்க்குறதா இருந்தால் கூட சேர்க்கலாம். நீங்கள் சாதாரணமாக தண்ணி ஊற்றிட்டு ஐஸ் கட்டியை சேர்த்துட்டு கூட நீங்கள் குடிக்கிறதா இருந்தால் குடிச்சுக்கிடலாம். அப்படி இல்லைன்னா இதை மாதிரி நம்ம போட்டுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து குடிச்சிங்கன்னா ரொம்பவே கூலாக இருக்கும். இந்த வெயில் நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஏதாவது குடிச்சிட்டே இருக்கணும் போல் இருக்கும். தாகத்தை தணிக்கிறதுக்கு இந்த nungusarbath வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லை, வயிற்றுக்குமே ரொம்பவே குளிர்ச்சியாக இருக்கும். பிள்ளைங்கள்லாம் இப்போ வீட்டில் இருக்கிறதுனால அவங்களுக்கு ரொம்ப தாகம் எடுக்கும்னு அப்படியே சுற்றி சுற்றி வருவாங்க. அந்த சமயத்தில் கண்டிப்பாக இதை மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க.
செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனில் தம்ஸ் அப் கொடுத்துருங்க. தம்ஸ் அப் கொடுத்த கையோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வியூவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் இன்னொரு வித்தியாசமான சுவையான மணமான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா பபாய்.